போயிருச்சா பயம் போயிருச்சாயா? ம், எங்கே வந்து படுத்திருக்க பாவம், அவரை பயமுறுத்திருக்க. ம், நீ பயமுறுத்தலாமா? இந்த பாம்பு செவர் பயங்கரமாக ஏறும்டா.
ஆ
செவர் ஏறும். இது பா பாச்சான்,
ம்
கரப்பாம்பூச்சி, குட் சின்ன சின்ன பல்லிகள், இதுதான் விரும்பி சாப்பிடுவோம்.
வீட்டில் பாம்பு வந்துருச்சு. பாபு வந்துருக்காரு. ஆமாம், சைடில் பைக். சரி சரி விடுங்க, நான் பார்த்துட்டு என்னன்னு பார்த்துட்டு நான் வர அரை மணி நேரம் ஆகும். ஆ சரி, நான் சொல்லிட்டேன்
இதுக்குள்ளே இருக்கா?
இந்த இந்த சைடு நாலு மணிக்கெல்லாம் வந்துருச்சுங்க.
சொல்லிட்டேனே.
நாங்கள் போயிடுச்சு.
நாலு மணிக்கு பார்த்தீங்களா?
ஆ சரிண்ணே.
நாலு மணிக்கு அவங்க டியூட்டிக்கு போயில பல்லு தேய்ச்சிட்டு உள்ளே போயிட்டு
ஆ ஆ சொல்லுங்கம்மா.
அப்பா இங்கே
மா இது மூன்றரை மணிக்கு இது பல்லு தேய்ச்சிட்டு வந்தாங்கண்ணே.
ஆ ம் ம்
மாடியில் லைட் இருக்குது, அமத்த போகலான்னு போனாங்க.
ம்
போகையில் பார்த்தா இங்கனக்குள்ளே இருந்து இருந்திருக்கு, பார்க்கல அவங்க.
ம் ம்
பார்க்காம அப்புறம் பாம்பை பார்த்தோன்னே காலில் நழுவி இருக்கு.
ம் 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 ம்
நழுவுனோடனே ஜம்ப் பண்ணி நின்றுட்டாங்க. நின்னோடனே அப்புறமா பாம்பு காலில் லேசாக உரசிட்ட ஒன்றும் இல்லையானே.
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை.
மிளகா வெங்காயம் எல்லாம் கடிச்சு சாப்பிட்டு போனாங்க வேலைக்கு.
இப்போ வெ வெங்காயம் மிளகாயம் எல்லாம் கொடுத்தோம்.
ஃபோன் பண்ண வேண்டியதானே, ஏதாவது டவுட்னா எனக்கு.
அந்நேரம் பாவம் உங்களை
மூணு மணிக்கு உங்களை வீட்டு படி மே படி ஏறதுக்கு இதில் இருக்குது சார்.
படிக்கடி
ஆ ஓகேங்க சார்.
அவங்க ஹெல்ப் பண்ணி வாங்கி
கொடுங்க,
இது ஓரமாக எடுத்து போடு.
அது எல்லாத்தையும் அள்ளி போட்டு அதையும் போட்டு
எடுத்து தூக்கி போட்டுருவோமா அதெல்லாம்?
வீடியோ, நம்ம வீடியோ ஸ்னேக் வீடியோலாம் பார்ப்பேடா?
ம் பார்ப்பேனே. ஏண்ணே யூடியூப்ல தானே போடுவீங்க?
இல்லை இல்லை பார்த்துருந்தேன்னா அப்புறம் ஏன் இந்த மாதிரி ஜாமான்லாம் எடுக்கணும்னு செஞ்சிருப்பேல.
இல்லை, நான் பார்க்கல. இங்கே வச்சிருக்காங்கன்னு எனக்கும் தெரியாது.
ஆ அடப்பா, என்னடா உங்கள் வீட்டில்?
மாடிக்கு தான் எடுத்துகிட்டு போனோம்.
ஆ ஆ ஆ
மாடியில் வைக்க தான் பிளான் போட்டோம். மாடியில் இப்போ
நானே அதை
ஆ
வந்து மர வேலை நடக்கிறனால இங்கே அள்ளி போட்டாங்க.
போடணும்ல.
ம் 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 ம்
நான் வேலைக்கு போயிடுவேன். இப்போ நான் வேலைக்கு போகணும். உங்களுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தது.
பார்த்தேன் பார்த்தேன்.
இந்த இப்போ பைப் வேலையெல்லாம் பார்த்தாங்கண்ணே, அதனால தான் சரி போட்டு வச்சுக்கலாம்.
ம் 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 இந்த அளவுக்கு இங்கே இந்த இந்த லைனில் இருக்கீங்க.
ம்
இந்த மாதிரி அடைப்பாக போட்டே வைக்காதீங்க.
இந்த இப்போ பேப்பர்காரங்க வந்து
நம்ம தேவையில்லாத ஜாமான்லாம் கழிச்சிருங்க. ஏன்னா அப்பதான் குளிர் நேரம், ஹீட்டுக்காக எங்கிட்ட சிமெண்ட் தரை இருக்கிற இடத்த தேடி தேடி தான்.
இந்த மரத்துலேருந்து கல்
ஆமாம், மரத்துல இருந்து
மரத்துலேயே ஏறி விளையாடுது. மரத்தையுமே வெட்டி விடணும் ஒரு மாதிரி.
அந்த அந்த சின்ன கல் தானே இதில்
மரம் வந்து கிளையை தான் வெட்டணும்.
கிளைய தானே அரைக்க
மரத்தில் வந்து பாம்பு வருது, மரத்தை வெட்டிடுறாங்க.
இல்லை இல்லை கிளைய தானே.
இல்லைண்ணே, மரத்தை கிளைய அரைக்க போடலாம்.
ம் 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 ம்
தப்பா போடுங்க.
அம்மா கதவை மட்டும் போட்டிருக்கேன்.
இருக்கா?
இல்லை இல்லை, அது இங்கே தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, எங்கே வேணால் போயிருக்கும்.
இல்லை, நான் இப்போ இங்கே தான் இருந்துச்சு. நான் லைட் அடிச்சு பார்த்தேன், வால் தெரிஞ்சு.
பார்த்தியா? ம்
இந்த சைடில் தான் தெரிஞ்சு. இது சின்ன கல் இருக்குல்ல, சின்ன கல்லுக்கு சைடில் தான் தெரிஞ்சு.
ஆ ஆ இங்கிட்டு போகல. இல்லை சரி, இங்கிட்டு போனாலும் பிரச்சனை இல்லை, ஜாமான் ஒன்றும் பெருசாக இல்லை, பார்த்துக்கலாம்.
ஆ, இங்கிட்டுலாம் போகவே இல்லை.
பேசிக்கலுக்கு போயிருக்க வாய்ப்பு இருக்குது.
மழை தண்ணி
நீ இங்கிட்டு வா, இந்த இந்த கல்லை அங்கிட்டு உருட்டி அந்த பக்கம் சாய்ச்சி விடு.
தண்ணி பாம்பு இருக்குண்ணே. எந்திரிச்சுக்க உள்ள போயிட்டா அங்கிட்டு வந்துடுறாங்க.
இதுக்குள்ள போயிடும். இல்லை, இந்த கல்
இருக்குமா? அது ஒன்றும் இல்லை.
இல்லை இருங்க இருங்க இருங்க, அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க.
சரிதா?
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா குளிர்காலம் அதிகமானால இந்த மாதிரி ஹீட்டுக்காக சிமெண்ட் தரையில் வந்து பாம்பு படுக்கும். ஸோ கவனமாக இருங்க. இன்னைக்கு காலையில் வந்து அவர் மிதிக்கிறதுக்காக இருந்துச்சு, இப்போ இதுக்குள்ளே பின்னாடி ஒளிஞ்சிக்கிருச்சு. இங்கிட்டு வாயா, இங்கிட்டு வாயா, இங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டியா இங்கிட்டியா. ஏ நான் அவன் கூட பேசிகிட்டு இருக்கேன்டா, நீ வாட்டுக்கு நான் ஓன்ட்ட நினச்சிக்கிட்டு இருக்காத. ம் ஆ தள்ளி இல்லைங்க, அங்கிட்டு தான் வர வைக்கிறேன். ம் ம் இல்லை, நான் உன்னை வேறு டெக்னிக் பண்ணால் நீ அதுக்கு மேலே டெக்னிக் பண்ணுறே. அடா பாவி, வர சவுண்டெல்லாம் கொடுக்குற. இந்த பாம்பு வந்து ஒரு வெள்ளிக்கோள் வரையான், ஓநாய் பாம்பு, காமன் வூஃப். ஸோ நல்லா பாருங்கள், அடிக்கடி வீடியோவில் போடுறோம். இது வந்து ஒரு நான் வெனமஸ் ஸ்னேக்கு. இதை பார்த்துட்டு நிறைய பேர் கட்டு விரியனை அடிச்சிடுறீங்க. ஸோ தயவுசெய்து எந்த பாம்பாக இருந்தாலும் அடிக்காதீங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாம்பு வந்து
ஆ நான் சொல்கிறேன் போயிட்டு இந்த அவ்வளோ பிடிச்சிட்டாங்க.
வெள்ளிக்கோள் வரையான் பாம்பு, கட்டுவிரியன் கிடையாது.
ஆ சரிங்கண்ணே.
ஸோ பார்க்க கட்டுவிரியனை போலயே இருக்கும்.
ஆ ஆ சரிண்ணே.
ஸோ நல்லா அடையாளம் காமிச்சுக்கோங்க, கட்டுவிரியன் பாம்பு.
ஆ பத்து மூளை கிளம்புமாண்ணே? சரிங்கண்ணே சொல்கிறேண்ணே.
சேம் இதே தான், ஆனால் அது கருப்பு கலராகவும் லவாப்பழ கலரில் வரும். போயிடுச்சா பயம் போயிடுச்சாயா? ம், எங்கே வந்து படுத்திருக்க பாவம், அவரை பயமுறுத்திருக்க. ம், நீ பயமுறுத்தலாமா? இந்த பாம்பு செவர் பயங்கரமாக ஏறும்டா.
ஆ
செவர் ஏறும். இது பா பாச்சான்,
ம் குட்டி சாப்பிடு.
கரப்பாம்பூச்சி, குட் சின்ன சின்ன பல்லிகள் இதுதான் விரும்பி சாப்பிடுவோம்.
ம் அடுத்து பார்த்தா சொல்லிடுறேன் இந்த பாம்பு. அன்னைக்கு நைட்டு ஒன்றும் தெரியல, அது குட்டியில்.
ம் ம் இந்த கலர் வச்சுக்கோங்க. இதே இதில் கருப்பு கலராகவும் லவாப்பழ கலர் வரும் பாரு, அது மாதிரி இருந்தால் அது விஷப்பாம்பு, கட்டுவிரியன்.
ஆ ஆமாண்ணே.
ஸோ இந்த மாதிரி இது வந்து இப்போ ஒரு ப்ரௌனிஷாக இருக்குது. ஸோ இதை நிறைய பேர் அதாவது ரெகுலராக பா பா இது பண்ணிங்கன்னா அடையாளம் காமிச்சிருவீங்க. திடீர்னு பார்க்குறப்ப நீங்கள் எல்லாருமே இதை கட்டுவிரியன் தான் ம் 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 ம்
எனக்கு வால் பின்னாடி இருக்கிறது தண்ணி பாம்பு மாதிரி தான் இருக்கு. பின்னாடி இருக்க மட்டும் தெரிஞ்சுண்ணே, முன்னாடி தெரியல. நான் வேணா வீடியோ கிளியரிட்டி.
கயிறு வேணுமா?
ஆ.